Hi friends, welcome to Rihajas Vlogs.
அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம சேனலில் நீங்கள் பார்க்க போகிறது சூப்பரான சோலா பட்டூராவோட குருமா தான் பார்க்க போகிறீங்க. அன்றைக்கி சோலா பட்டூரா பார்த்துருப்பீங்க, இன்றைக்கி அதோட குருமா பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா அடுப்பை பற்ற வச்சுட்டு நான் ஒரு குக்கர் வச்சுருக்கேன். அதில் ஆயில் சேர்த்துட்டு ஸ்பைசஸ் எல்லாம் சேர்த்துக்கலாம். பட்டை, கிராம்பு, ஏலக்காய், கொஞ்சமாக கல்பாசி, பெருஞ்சீரகம், வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இதில் கொஞ்சமாக நம்ம வந்து உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு நல்லா வதக்கிட்டு 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு நம்ம சேர்த்துக்கலாம். இதை மாதிரி சேர்த்து நம்ம வதக்கும் போது அடிப்பிடிக்காமலும் இருக்கும், எண்ணெய் வந்து நல்லா திரிஞ்சு மேலே வரும். அதனால் நல்லா சேர்த்து வதக்கிக்கோங்க. இது கூடவே வந்து நான் 2 தக்காளியை வந்து நான் மிக்சியில் போட்டு நான் அரைச்சி வச்சுருக்கேன். அந்த பேஸ்ட்டை இதில் சேர்த்துக்கலாம். நம்ம இது சேர்க்கும் போது நல்லா ஒரு திக்னஸும் ஒரு டேஸ்ட்டும் கிடைக்கும். அதனால தக்காளியை அரைச்சிட்டு நீங்கள் சேர்த்துக்கோங்க. இது கூடவே நான் வந்து மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். கூட கொஞ்சமாக நான் வந்து அரை ஸ்பூன் நான் வந்து மஞ்சள் தூளும் நான் சேர்த்துக்கிறேன். நான் சேர்த்துட்டு நல்லா நம்ம வதக்கிக்கலாம். இப்போ வந்து நான் வந்து கரம் மசாலா கொஞ்சமாக நான் சேர்க்க போகிறேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சன்னா மசாலா ஒரு 2 ஸ்பூன் நான் சேர்த்துக்கிறேன். சன்னா மசாலா இல்லைன்னா நீங்கள் வந்து பிரச்சனை இல்லை, நீங்கள் வந்து சிக்கன் மசாலா கூட சேர்த்துக்கலாம். ரெண்டுமே ஒரே டேஸ்ட்டில் தான் இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா காலிஃப்ளவர் நான் சேர்த்துருக்கேன், இருந்துச்சு சேர்த்துருக்கேன், இல்லைன்னா பரவாயில்ல ஸ்கிப் பண்ணிக்கலாம். இது கூடவே வந்து கருப்பு கொண்டக்கடலை நான் வந்து ஊற வச்சு வேக வச்சு வச்சுருக்கேன். அதை தான் நான் இதில் சேர்த்துருக்கேன். நீங்கள் வெள்ளை கொண்டக்கடலை சேர்த்தாலும் நல்லாயிருக்கும். அது கூடவே பார்த்திங்கன்னா தனி மல்லித்தூள் நான் வந்து 2 ஸ்பூன் நான் சேர்த்துருக்கேன். அதையும் சேர்த்துட்டு நம்ம நல்லா வதக்கிட்டு இப்போ வந்து ஒரு கைப்பிடி அளவு கொண்ட கடலையை நான் எடுத்து மிக்சியில் சேர்த்து நல்லா நான் பேஸ்ட்டு மாதிரி அரைச்சி வச்சுருந்தேன். அந்த பேஸ்ட்டையும் இதில் கலந்துக்கிறேன். இது தான் முக்கியமாக அந்த குருமாக்கு ஒரு நல்ல ஒரு டேஸ்ட்டை கொடுக்கும். அதனால் கொண்டக்கடலையை அரைச்சி இதில் நீங்கள் சேர்த்துக்கோங்க. சூப்பரான ஒரு குருமா ரெடி ஆகிடும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், உங்கள் பிள்ளைங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். ஒரு கொதி வந்ததுக்கு அப்புறமா நம்ம வந்துட்டு குக்கரை மூடி 2 விசில் போட்டுக்கலாம். ஏற்கனவே வேக வச்ச கொண்ட கடலைங்கிறதுனால 2 விசில் போட்டால் போதும். இப்போ பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வெந்திருக்குன்னு பார்த்தாலே உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். எல்லாமே நல்லா வெந்திருக்கு, டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த சோலா பட்டூராக்கு ஏற்ற சூப்பரான மசாலா இது. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கணும். என்னோடய சேனல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நெக்ஸ்ட்டு வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.